ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 81. இந்த உலகில் பெற்று வளர்த்த தாய் தந்தையின் அன்புக்கு முன் எதுவானாலும் அற்பமானதேயாகும். அவர்களின் அன்புக்கு விலை கட்டுதல் யாருக்கும் இயலாது. அதிலும் தாயின் அன்பு மிகவும் உயர்ந்தது. மகா சமுத்திரத்தை மிகுந்த முயற்சியுடன் தாண்ட முடியலாமேயொழிய தாயின் அன்பை எந்த விதத்திலும் வருணிக்க இயலாது. எத்தனையோ விரதங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், யாகங்கள் போன்றவற்றை எத்தனையோ செய்து கொண்டு எப்போதும் தீர்த்த யாத்திரைகள் செய்து புண்ணிய நதிகளில் மூழ்கி எழுந்து தவித்துவிட்டோம் என்று நினைப்பவர் யாராயினும் அவர்கள் அஞ்ஞானிகளேயாவார்கள். இவ்வளவு செய்தாலும் எனக்கு இறைவனின் பிரத்யட்ச தரிசனம் கிடைக்கவில்லையே என்று அவர்கள் புலம்புகின்றனர். அவர்களின் கண்கள் பரிபூர்ண குருடாகவே இருக்கிறது என்பதினில் எம்மாத்திரமும் தவறில்லை. தாய் தந்தையரே கண்கண்ட தெய்வங்கள். அவர்களை மிஞ்சிய தெய்வம் ஏதிருக்க முடியும்? எவ்வளவு தேடினாலும் அதற்கு மேல் கிடையாது. நமக்கு பிறவியளித்து அவர்கள் எவ்வளவோ உதவி செய்துள்ளனர். குரு சேவை, இறைவனின் சேவை போன்றவற்றை செய்யும் அவகாசத்தை நமக்கு பிரசாதித்துள்ளனர். அப்படிப்பட்ட தாய் தந்தையரின் மனம் துக்கப்பட்டால் இறைவன் மிகவும் வருந்துவார். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.